பேர் சொல்லுங்க மேம், பேர் சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுங்க.
சார், என்னுடைய பேர் லதா ராஜ். ஸோ நான் Siddha doctor with acupuncture பண்ணிட்டு இருக்கிறேன். பட் ஆனால் என் பேஷண்ட் எல்லாருக்குமே அஹ், நான் ஆர்சிஎம் வர்றதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு ப்ரைவேட் பார்ட்ஸில் வந்து அஹ், படிகார தண்ணியை தான் வந்து வாஷ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ படிகார வாட்டர் தான் க்ளீன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து கடுக்கா பொடியை வந்து க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. கடுக்கான்றது தாண்டிக்காய், நெல்லிக்காய், நம்மளுடைய சட்டுன்னு எனக்கும் மறந்து போச்சு, நெல்லிக்காய், தான் தாண்டிக்காய், கடுக்கா, இது மூணு சேர்ந்ததுதான் கடுக்கா பொடி. இதை தான் ஜென்ரலா எல்லாருமே வாஷ் பண்ணணும். ஆக்சுவலா இதுதான் நாங்க படிச்ச புலவர் வந்து எங்களுக்கு கைட் பண்ணது. ஆனா நான் என்ன சொல்வேன்னா, இந்த ஆர்சிஎம் குள்ள நான் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம், இந்த ப்ராடக்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஒன்லி லேடிஸ்க்கு மட்டும் இருக்கு, ஏன் ஜென்ஸ்க்கு இல்ல? ஆக்சுவலா நான் ஆம்பூர்லாம் போய் கன்சல்டிங் பார்க்கும்போது நிறைய லேடிஸை விட ஜென்ஸுக்கு தான் பிரைவேட் பார்ட்ஸுடைய அந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட்ல இருக்க பென்னிஸ்ல நிறைய ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளத்தை அவங்களால ஷேர் பண்ணிக்க முடியாது. ஒய்ஃப் கிட்ட சொன்னாலே மீட்டிங்ல ப்ராப்ளம் வரும்ட்டு அவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபெர்டிலிட்டி கேஸ் பார்க்கும்போது இதனுடைய தன்மை யாருக்குமே போய் சேரல. அப்போ நான் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து வடபழனியில இருக்க பிவிசில தான் இதை வாங்கினேன். வாங்கும்போது ஃபர்ஸ்ட் நான் என்கிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒரு ஆண் மகனும் சுய இன்பம்ன்ற ஒரு தப்பான விஷயத்துல போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அந்த பிரைவேட் பார்ட்ஸ்ல வந்து அது சே- போய் சேரும் போது அவங்களுக்கு அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். சோ அந்த இன்ஃபெக்ஷன் அம்மா கிட்டயும் சொல்ல முடியாது, கூட பிறந்தவங்க கிட்டயும் சொல்ல முடியாது. தப்பான நபர் கூட போகும்போது தப்பான லைஃப் அவங்களுக்குள்ள போயிடுவாங்க. ஆனா நம்மள மாதிரி நல்ல ஒரு ஹெல்த் இதுல இருக்கவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணும் போது அவங்களுடைய மெயின் ப்ராப்ளமே வந்து சால்வ் ஆயிடும். ஸோ ஒரு அருமையான ஒரு விஷயத்த ரொம்ப சீப் காஸ்ட்ல வந்து இதை கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து பெரிய இடத்துல போய் வாங்கும் போது இதனுடைய எல்லாரும் வாங்குவாங்க, அது குவாலிட்டி கிடையாது, ஃபுல்லா கெமிக்கல். ஒரு படிகாரம், ஒரு லோட்டஸ், இதுல இருக்க எல்லா இன்கிரீடியன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள்ல வந்து இருக்குது.
Show the product.
ஒன்லி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்க ஜென்ட்ஸ் எல்லாருமே ஓப்பன் பிளேஸ்ல போய் யூரின் போவாங்க. சோ அந்த யூரின் போகும்போது அங்க இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு வந்து பாதிப்படையும். சோ அது வந்து வீட்ல வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிக்கிற அளவுக்கு டைம் இருக்காது. நம்மளுக்குன்னா பிரைவேட்டா பாத்ரூம் இருக்கு, அவங்களுக்கு எங்க இருக்கு, எங்க வேணாலும் அவங்க போயிடுவாங்க. அப்ப அந்த இன்ஃபெக்ஷனோட வரும்போது இது வீக்லிலாம் யூஸ் பண்ணக்கூடாது, டெய்லியுமே யூஸ் பண்ணணும். எப்படி நம்ம காலையில குளிச்சுட்டு சோப்பு போட்டு குளிக்கிறோமோ, டெய்லி வீட்ல இருக்க எல்லா ஜென்ஸ், நம்ம வீட்ல இருக்க குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாம். பத்து வயசு தாண்டிட்டாலே அவங்களுக்கு எல்லா மெச்சூருமே இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கும் யூரின் அடக்கும் போது அவங்க இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அப்போ நான் கொடுக்கும் போது ஒரு பேக்கேஜ் எப்பயுமே என் கையில ஒரு பேக் இருக்கு. இப்போ கூட எனக்கு வந்து ரெட்டிங்ஸ்ல ஒரு டெமோ இருக்கு. இங்க மேடம் வரனால நான் அந்த ரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டை மாத்திட்டு மொத்தத்தையும் கையில புடிச்சிட்டு இப்படியே வந்துட்டேன்.
சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல அங்க டெமோ முடிக்கணும், அப்புறம் மேடத்தை பார்க்க. முதல்ல இவங்க சொன்னாங்க, முதல்ல நம்ம மேடத்தை பார்த்தலாம், கேரளால இருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு இடம் இங்க இருந்து பக்கத்து தெருக்கு போறதுக்கே ஓலா போடணும், ட்ரெயின் போடணும், வீட்டை ரெடி பண்ணணும். ஒரு ஃபேமிலியை விட்டுட்டு ஒரு லேடி நம்மளுக்காக இவ்வளவு பெரிய விஷயத்த கொடுக்கும் போது நம்ம கண்டிப்பா அதை வந்து மதிக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணை ஒரு பெண் மதிச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த இன்டிமேட் வாஷ் வந்து எல்லா ஜென்ஸுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது நான் வந்து ரெகுலரா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் வந்தாலே முதல்ல கொடுத்துருவேன். இதுதான் first. Thank you.
Very good.
Super.